ஈரான் மீது தாக்குதல் நடத்தியதன் மூலம் அமெரிக்கா மிகப்பெரிய தவறு செய்திருப்பதாக பேராசிரியர் கிளாட்சன் சேவியர் தெரிவித்துள்ளார். நியூஸ் 18 தமிழ்நாடுக்கு பேட்டியளித்த அவர், அமெரிக்காவின் தாக்குதலை ஈரான் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது என்றும் விமர்சித்தார்.
ஈரான் இஸ்ரேல் போர் அப்படிங்கிறது ஒரு பெரிய பதட்டத்தை உலக நாடுகள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கிறது. இப்போ அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் அப்படிங்கிறது இன்னும் உச்சக்கட்ட ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியதா புரிஞ்சு கொள்ள முடிகிறது. எப்படி பார்க்குறீங்க சார் முதற்கட்ட பார்வை?
இது ஒரு மிகவும் அதிர்ச்சியான ஒரு செய்தியாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நேற்று இரவு தூங்க போகும் பொழுது இந்த மாதிரி செய்திகள் நமக்கு இல்லை, வேறு விஷயங்கள் எதிர்பார்த்திருந்தோம். எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி தாக்குதல் நடத்துறது அப்படிங்கிறது இராணுவத்துக்கு இயல்பாக இருக்கலாமே தவிர சாமானிய மக்களுக்கு இது இயல்பு கிடையாது. உலகத்தையே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்கு தள்ளி இருக்க இந்த ஒரு முடிவானது அமெரிக்கா செய்த பல்வேறு ஸ்ட்ராட்டஜிக் மிஸ்டேக்ஸில் இதுவும் ஒன்றா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. ஏன் அப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, ஏற்கனவே தாக்குதலுக்கு உள்ளாகியிருக்க ஒரு நாட்டை மீண்டும் தாக்குதலுக்கு உட்படுத்துறது அப்படிங்கிறது அமைதியை கொண்டு வர்றதுக்கான வழிமுறை கிடையாது. ஏன்னா இதை சார்ந்து இருக்கக்கூடிய மக்களும் சரி நாடுகளும் சரி இதை அவ்வளோ சுலபமாக எடுத்துக்க மாட்டாங்க.
இப்போ தொடர்ச்சியாக அமெரிக்காவினுடைய ரோல் என்ன சார்? இப்போ ஒரு நாட்டுகளுக்குடையே ஒரு போர் நடக்குது, ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா அமெரிக்கா தலையிட்டே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கா? ஏன்னா அவங்க இவ்வளோ பெரிய நிர்பந்தத்தை கொடுத்து அவங்களுடைய பிரச்சனையை அதை கையில் எடுக்கிறதுக்கா எப்படி பார்க்கலாம் சார்?
அதாவது அமெரிக்கா அப்படிங்கிறதுக்கான அந்த ரோல் அப்படிங்கிறது அந்த நாட்டையும் தாண்டினது தான். இஸ்ரேல் என்பது அமெரிக்காவுக்கு மிக நெருங்கிய தொடர்புள்ள ஒரு நாடு. இந்த நாட்டினுடைய பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தொழில்நுட்பமாக இருந்தாலும் சரி, கொள்கைகளாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவுக்கு ஏறக்குறைய ஒரு நெருக்கமாக தான் எடுக்கிறாங்க. அப்போது இந்த தாக்குதல்களை பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நாடு இஸ்ரேல் நாடு, அவர்களுக்கு ஒரு இன்னல் வரும்பொழுது, இக்கட்டான சூழ்நிலை வரும்பொழுது அமெரிக்கா கண்டிப்பாக அவர்களுக்கு பின்னாடி நிற்கிதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆக அவர்களுடைய திறனையும் அவர்களுடைய அந்த சக்தியையும் கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாம்பிங் இதோடு நின்றுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் இது விடலை அப்படின்னா ஈரான் போன்ற நாடுகள் சும்மா இருக்க மாட்டாங்க. அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய நாடுகள் அவங்களுக்கு ஒரு 10 பேர் ஆதரவு தெரிவித்தாங்கன்னா இன்னும் இவங்களுக்கும் நிறைய நாடுகள் ஆதரவு தெரிவிப்பாங்க. இன்றைக்கி ஏமன் சொல்லியிருக்காங்க அந்த கடல் பகுதிகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது உலகமே திரும்பி பார்க்க வச்சிருக்கு இந்த செயல். இஸ்ரேல் அமெரிக்காவை போருக்கு இழுத்துட்டு வந்ததாக தான் பார்க்கணும்.
ஈரானின் 3 முக்கிய அணு உலைகள் மீதான தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் தீவிரப்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் டெல் அவிவ், ஜெருசலம் உள்ளிட்ட நகரங்கள் மீது அடுத்தடுத்து 30 ஏவுகணைகள் வீசி தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதில் 20 பேர் காயமடைந்தனர். ஈரானிலிருந்து வரும் ஏவுகணைகளை இடைமறிக்க முயற்சி செய்து வருவதாகவும் மக்கள் கவனமுடன் இருக்கும்படியும் இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஈரானுக்கு ஆதரவாக ஏமனும் போரில் குதித்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு ராணுவத்தின் எக்ஸ் தள பக்கத்தில் வெளியிடப்பட்டுள்ள பதிவில் ஏமன் அதிகாரப்பூர்வமாக போரில் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏமன் கடல் பரப்பில் இருக்கும் கப்பல்கள் உடனடியாக வெளியேறும்படியும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் உலகுக்கு பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஐநா சபை பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரெஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தனது ராணுவ பலத்தை பயன்படுத்தி இருப்பது கவலையளிப்பதாகவும், ஏற்கனவே போரின் விளிம்பில் இருக்கும் ஒரு பிராந்தியத்தில் தாக்குதல் நடத்தியிருப்பது சர்வதேச அமைதி மற்றும் பாதுகாப்பிற்கு நேரடி அச்சுறுத்தலாக அமையும் என்றும் கவலை தெரிவித்துள்ளது.